வரலாற்றின் முக்கியமான போர். தென்னிந்திய வரலாற்றையே மாற்றி அமைத்து சோழர்கள் எழுச்சி பெற செய்த போர். வெண்மையான நீருக்கு பதில் செங்குருதி வெள்ளமென ஓடிய கொள்ளிடம் ஆறு. திரும்பும் பக்கமெல்லாம் உயிரற்று கிடந்த மனித உடல்கள். ஆம், திருப்பு முனையான திருப்புறம்பியம் போர். இந்த திருப்புறம்பியம் போர் எதனால ஏற்பட்டது, யார் யாருக்கும் இடையே இது நடந்துச்சுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்மள பல பேர்த்துக்கு chola மன்னர்களை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுவே பாண்டிய மன்னர்களை பத்தி தெரியுமான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறிதான். பெரும்பாலும் பாண்டிய மன்னரோட வரலாறு chola மன்னர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மறைக்கப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு. அதான் உண்மை. இப்ப நீங்க பார்க்க போற பாண்டிய மன்னரோட வரலாறு என்பது கோவில் கல்வெட்டுல இருந்தும் செப்பேர்ல இருந்தும் இலக்கியங்கள்ல இருந்தும் சேகரித்த தகவல்கள். அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க பார்க்க போற இந்த வரலாற்று தகவல் கசப்பான உண்மைகளை கொண்டது. அதனால சோழர்களோ பாண்டியர்களோ செஞ்சதுல இது சரி அது தப்புன்னு நம்ம யோசிக்க வேணாம். ஏன்னா அந்த காலத்துல இருந்த நெறிமுறைகள் வேற, இப்ப இருக்கிறது வேற. பாண்டியர்கள் சந்திர வம்சத்தை சேர்ந்தவர்கள், சோழர்கள் சூரிய வம்சத்தை சேர்ந்தவர்கள். பாண்டியர்களின் சின்னம் மீன், சோழர்களின் சின்னம் புலி. பாண்டியர்கள் வேப்பம்பு மாலையை சூடினார்கள், சோழர்கள் ஆத்திப்பு மாலையை சூடினார்கள். வீரம், எழுச்சி, சோதனை என அனைத்தையும் பார்த்தவர்கள் இந்த பாண்டியர்கள். சேர chola பாண்டியர் என மூவேந்தர்களில் பழமையானவர்கள் இந்த பாண்டியர்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்தவர்கள் இவர்கள். பாண்டியர்களின் இளவரசியான மீனாட்சி அம்மனுக்கு பாண்டியர்களின் மாலையான வேப்பம்பு மாலை தான் இன்று வரை சூட்டப்படுகிறது. பாண்டியர்களின் காலங்களான முற்கால பாண்டியர்கள், கடைச்சங்க பாண்டியர்கள், இடைக்கால பாண்டியர்கள், பிற்கால பாண்டியர்கள், தென்காசி பாண்டியர்கள் என 5 காலங்களில் தென்மதுரை, கபடாபுரம், கொற்கை, தென்காசி மற்றும் மதுரையை தலைநகரங்களாக கொண்டு ஆட்சி செய்து வந்தார்கள். முற்கால பாண்டியர்கள் கிமு 300க்கு முன்னாடி ஆட்சி செய்கிறாங்க. கடைச்சங்க பாண்டியர்கள் கிமு 300ல இருந்து கிபி 300 வரைக்கும் ஆட்சி செய்கிறாங்க. இடைக்கால பாண்டியர்கள் கிபி 600லேருந்து கிபி 1200 வரைக்கும் ஆட்சி செய்கிறாங்க. பிற்கால பாண்டியர்கள் கிபி 1200லேருந்து கிபி 1300 வரைக்கும் ஆட்சி செய்கிறாங்க. தென்காசி பாண்டியர்கள் கிபி 1300லேருந்து கிபி 1700 வரைக்கும் ஆட்சி செய்கிறாங்க. நடுவில் களப்பிரர்கள் ஒரு 300 வருஷம் வந்து ஆட்சி செய்கிறாங்க. அது கிபி 300லேருந்து கிபி 600 வரைக்கும். தொடர்ந்து 2000 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரே ராஜ்யம் இந்த பாண்டியர்கள் மட்டும்தான். முற்கால பாண்டியர்கள் குமரி கண்டத்தை கிமு 600 வரைக்கும் ஆட்சி செஞ்சாங்க. கடல் சீற்றத்தால் குமரி கண்டம் அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்கிறாங்க. இவங்க குமரி கண்டத்தை ஆட்சி செஞ்சாங்கன்றதுக்கு ஆதாரம் சிலப்பதிகாரத்தில் உள்ள இந்த வரிகள் தான்.
பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாலி. இங்க சொல்லப்படுற பக்குருளின்ற வார்த்தை குமரி கண்டத்துல ஒரு ஆத்தோட பேரு. சரி, இப்ப இந்த 5 காலங்கள் ஆட்சி செஞ்ச பாண்டிய மன்னனோட பெயர்களை பார்க்கலாம். முற்கால பாண்டியனின் முதல் மன்னன் நெடியோன் என்று அழைக்கப்படுகின்ற வரிம்பலம்பன் என்ற பாண்டியன். ரொம்ப நாள் ஆட்சி செஞ்சதுனால இவருக்கு நெடியோன் என்ற பெயர் வழங்கப்பட்டது. இவர் வாழ்ந்ததுக்கான ஆதாரம் புறநானூறு பாட்டில் இருக்க இந்த வரிகள் தான். முன்னீர் விழவின் நெடியோன் நன்னீர் பஃறுளி மணலினும் பலவே. இரண்டாம் மன்னன் 1000 வேள்விலை செய்த பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி. கடைச்சங்க கால பாண்டியர்கள். மதுரையை பாண்டிய தலைநகரமாக உருவாக்கியவர். மதுரையில் கடைச்சங்கத்தை உருவாக்கியவர் பாண்டியன் முடத்திருமாறன். பாண்டியன் மதிவாணன். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நாடகத்தமிழ் உலகை இயற்றியவர். நீதி தவறாத பாண்டிய மன்னன் பொற்கை பாண்டியன். கடலில் போர் செய்தபோது இறந்து போன கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. செந்தமிழ் புலமை வாய்ந்த அறிவுடை நம்பி. ஓலையூர் தந்த பூத பாண்டியன். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். கோவலன் கண்ணகி கதையில் தவறாக தீர்ப்பளித்த மன்னன். தான் அளித்த தீர்ப்பு தவறென தெரிந்த பின் தான் அமர்ந்திருந்த அரியணையிலே தன் உயிரை விட்டவர். கண்ணகிக்கு விழா எடுத்த மன்னன். சித்திரமாடத்து துஞ்சிய நன்மாறன். ஓவியங்கள் கொண்ட ஒரு மாளிகையில் இவர் இறந்ததால் இவருக்கு பெயர் வந்தது. அடுத்த மன்னன் நன்மாறன் மகன். இவருடைய தந்தை சீக்கிரமா இறந்ததுனால இவருடைய சின்ன வயசுலேயே இவர் முடிசூடிக்கிறாரு. எதிர்நாட்டு மன்னர்கள் இவர் சின்ன வயசா இருக்கிறதுனால இவரை சுலபமா போர் தொடுத்து வென்றலான்னு யோசிக்கிறாங்க. இருந்தாலும் பாண்டிய படை பெரிய படைன்றதுனால 7 மன்னர்கள் ஒன்று சேர்றாங்க. chola மன்னன் பெருநற்கிள்ளி, சேர மன்னன் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, திதியன், எழினி, எருமையுரான், இருங்கோவெண்மான், பொருணன். இந்த 7 மன்னர்களும் ஒன்று சேர்ந்து தலையலங்கானம் என்னும் இடத்துல பாண்டியர்களுக்கு எதிராக போரிடுறாங்க. இந்த மாபெரும் போரில் சிறப்பாக போர் புரிஞ்ச பாண்டிய மன்னன் 7 மன்னர்களையும் புறமுதுகு காட்டி ஓட செஞ்சாரு. அவர் தான் தலையலங்கானத்து சேருவென்ற நெடுஞ்செழியன். அடுத்த மன்னன் கானப்பேர் கடந்த உக்கிர பேர்வழுதி. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிபி 300லேருந்து கிபி 600க்கு உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தான் களப்பிரர்கள் இந்த மண்ணுக்குள்ளே வராங்க. யார் இந்த களப்பிரர்கள்? இவர்கள் காலம் இரண்ட காலம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுவது ஏன்? களப்பிரர்கள் மன்னன் யானை குதிரை படையுடன் போர்க்களத்துக்கு செல்லும் போது பிணந்தின்னி பிராணிகளான பருந்து, ஓநாய், நரி மற்றும் கழுகுகள் ஆகியவை பின்தொடர்ந்து நிழலாக செல்லும். Kalabhra அரசன் எதிரிகளுடன் போர் செய்யும் போது களத்தில் உள்ள யானைகள், குதிரைகள் மற்றும் மனிதர்களின் உடல்கள் பிணந்தின்னும் பிராணிகளுக்கு விருந்தாக அமையும். களப்பிரர்கள் கர்நாடக மண்ணின் மைந்தர்கள். பெரிய புராணத்துல காணக்கடி வல்வெடுக்க கர்நாடர் மன்னன் குறிப்பிடுறாங்க.
கல்லாடன் நூலில் மதுரை வவ்விய கர்நாடகர் வேந்தர்னு குறிப்பிடுறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மதுரையை ஒரு கர்நாடக அரசர் ஆட்சி செஞ்சார்னு தெளிவாக தெரிய வருது. களப்பிரர்கள் சமண சமயத்தையும் பாலி மொழியையும் பின்பற்றி ஆட்சி செய்தார்கள். ஒரு சில Kalabhra மன்னர்கள் மட்டுமே சைவ சமயத்தை எதிர்த்தார்கள். தமிழக வரலாறு பற்றி பல அரிய ஆய்வு நூல்களை எழுதியவரான மயிலை சீனு வெங்கடாசாமி என்ன கூறுகிறார் என்றால், களப்பிரர்கள் ஆட்சியில் பாலி மொழிக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டாலும் தமிழின் வளர்ச்சிக்கு அவர்கள் தடையாக இல்லை என்று கூறுகிறார். இந்த களப்பிரர்கள் ஆட்சியில்தான் சைவம், வைணவம், புத்தம், சமணம் ஆகிய அனைத்து சமயத்தையும் பின்பற்றிய புலவர்களான அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழ் மொழியை வளர்த்தார்கள் என கூறுகிறார். தமிழ் மொழியில் வட்டெழுத்துக்கள் கொண்டு வந்ததும் இவர்கள் ஆட்சியில்தான். இவர்கள் பற்றிய வரலாறுகள் முழுமையாக கிடைக்காத காரணத்தாலும் சங்க இலக்கியத்தில் கூட ஒரு சில மன்னர்கள் பெயர்கள் மட்டுமே கிடைத்துள்ள காரணத்தாலும் ஆராய்ச்சியாளர்கள் இவர்களின் காலத்தை இரண்ட காலம் என்று குறிப்பிடுகிறார்கள். களப்பிரர்கள் சேர chola பாண்டியர்களை வென்று அம்மூவர்கள் கொடியின் சின்னத்தை அவர்களின் கொடியில் பொறித்திருந்தார்கள். 3 நூற்றாண்டுகள் முழுமையாக தமிழகத்தை ஆட்சி செய்தார்கள். இறுதியா களப்பிரர்களோட ஆட்சியை வீழ்ச்சியடை செஞ்சு இடைக்கால பாண்டிய அரசை ஆரம்பிக்கிறாரு பாண்டிய மன்னனான கடுங்கோன். Kalabhra என்னும் கவியரசன், ஒடுங்கா மன்னர் ஒளிநகர் அழித்த கடுங்கோன் என்னும் கதிர்வேல் தென்னன். களப்பிரர்கள் வீழ்ச்சிக்கு பின் களப்பிரர்கள் முத்தரையர்கள் என்ற பெயரில் குறுநில மன்னர்களாக ஆட்சி செய்கிறார்கள். சேர chola பாண்டியர் என 3 பேர்களையும் வென்றதால் முத்தரையர்கள் என்ற பெயர் பெற்றதாக மயிலை சீனிவாசன் குறிப்பிடுகிறார். இடைக்கால பாண்டியரான இரண்டாவது மன்னர் அவனி சூளாமணி. இவர் கடுங்கோனோட மகன். இவருடைய காலகட்டத்திலிருந்தான் ஒரு ஒரு மன்னருக்கு முன்னாடியும் ஒரு ஒரு பட்டம் வருது. அதாவது மாறவர்மன், சடையவர்மன் இந்த 2 பட்டமும் ஒரு ஒரு மன்னருக்கு முன்னாடியும் வந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில இவர் மாறவர்மன் அவனி சூளாமணி. இவருக்கு அப்புறம் வரவர் சடையவர்மன் செழியன் சேந்தன். அதுக்கப்புறம் வரவர் மாறவர்மன் அரிகேசரி. இவரை கூன் பாண்டியன் கூட சொல்லுவாங்க. 63 நாயன்மார்கள் ஒருவர். கூன் வளைந்த உடலை கொண்ட இவர் சம்பந்தரால் வேந்தனும் ஓங்குக என்ற சைவ பாசுரத்தால் நேரான உடல் பெற்று நிமிர்ந்து நின்றார். நின்ற சீர் நெடுமாறன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அடுத்த மன்னன் கோச்சடையான் ரணதீரன். மா வீரனான இவர் சேரநாடு, chola நாடு, கொங்கு நாடு, கர்நாடக நாடு என அனைத்து நாட்டையும் வெற்றி பெற்று மா வீரனாக திகழ்ந்தார். அடுத்த மன்னர் மாறவர்மன் ராஜசிம்மன். அதுக்கப்புறம் வரவர் சடையவர்மன் பராந்தக நெடுஞ்செழியன். இவருடைய காலத்துல தான் வெட்டுவான் கோவில், திருப்பரங்குன்றம், ஆனைமலை போன்ற குடவர கோவில்கள் கட்டப்பட்டது. அது மட்டும் இல்லைங்க, வேள்விக்குடி செப்பேடை வெளியிட்டவர் இவர் தான். வேள்விக்குடி செப்பேடுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இவருக்கு முன்னாடி வாழ்ந்த எல்லா மன்னரோட பேரையும் வரிசைப்படுத்தி அவர்களோட வரலாறை தெளிவாக தெரியப்படுத்திருக்கிறது தான் வேள்விக்குடி செப்பேடு. கிட்டத்தட்ட பாண்டிய வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கான ஒரு அரிய பொக்கிஷனே அதை சொல்லலாம். இவரோட இன்னொரு பேரு முதலாம் வரகுணன்.
அடுத்த மன்னன் பராந்தக நெடுஞ்சடையனின் மகனான மாறவர்மன் ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன். இவருக்கு அப்புறம் மன்னரா முடிசூடி கொள்றது இவருடைய மகனான நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சடையவர்மன் இரண்டாம் வரகுணன்.
3 லட்சத்திற்கு மேல் நிலையாக கட்டமைக்கப்பட்ட தானை, 300 ஆண்டு வலிமையான Kalabhra கோனை நெரித்த மாகோன், சேரனையும் தொண்டை நாட்டானையும் விரட்டிய சேனை, ஒரு சில்குடியின் பிறப்பு இத்தென்புலத்தானையும் அவன் துருப்புக்களையும் வீழ்த்த துணிந்தான் என்றால் அவனே வீரன். அவ்வீரனுக்கு வீர சொர்க்கத்தை வழங்குவது எமது கடமை.